எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லாவே இல்லையா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா இல்லையா? என்னடா சத்தத்தையே காணோம். ஏதாவது சினிமா பாட்டு போட்டால் மட்டும்தான் சத்தம் வருமா? இல்லை இல்லை. சரி, இன்னைக்கு ஆண்டு விழா, நம்ம நாடகம் பார்த்தோம், நடனம் பார்த்தோம், பட்டமளிப்பு விழாலாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் ஒரு தமிழ் பள்ளியுடைய ஆண்டு விழாவில் முக்கியமாக ஒன்று இருக்கணும். என்ன சொல்லுங்க? என்ன? எனக்கு கேட்கல, நானே சொல்லிடுறேன். புத்தக வெளியீட்டு விழா. தமிழ் பள்ளியுடைய ஆண்டு விழாவில் புத்தக வெளியீட்டு விழான்னு ஒன்று இருக்குது. வருஷா வருஷம் நம்ம ஆண்டு விழாவில் இருக்கோம். இந்த புத்தகங்களை எழுதுறது யார் தெரியுமா? யாரு? ஆசிரியர்களா? மாணவர்கள். கரெக்ட், மாணவர்கள். இங்கே புத்தகம் கூட நம்ம தமிழ் பள்ளியில் எழுதுறாங்க இல்லையா? இப்போ நிறைய பெற்றோர் என்கிட்ட வந்து என் குழந்தையும் புத்தகம் எழுதணும், எப்படி எழுதலாம் அப்படிலாம் கேட்பீங்க. நான் மேடையில் மட்டும்தான் அந்த சூட்சமத்தை சொல்லுவேன். அதனால் நீங்கள் அமைதியாக இருந்தால் மட்டும்தான் அந்த சூட்சமத்தை தெரிஞ்சுக்க முடியும், நான் சொல்லிட்டேன். சரி, இப்போ இன்னைக்கு புத்தகம் எழுதி வெளியிட போகிற அந்த மாணவர்களை நான் முதல்ல மேடைக்கு அழைக்கிறேன். முதல்ல நான் கூப்பிட போகிறது சிவானி முருகப்பிரசாத். சிவானி, மேடைக்கு வாடா. உங்கள் புத்தகம் நம்ம எத்தனை பேர் எழுதியிருக்கோம்? குழந்தை எழுதியிருக்கா. சிவானி முருகப்பிரசாத், தக்ஷிணேஷ் பாலாஜி, தக்ஷிணேஷ் பாலாஜி அங்க வரான். அடுத்ததாக அதிதேவ் நித்யானந்தன். அதிதேவ் நித்யானந்தன். இப்போ எப்படி இவங்கெல்லாம் புத்தகம் எழுதுனாங்க அந்த சூட்சமம் இருக்குல்ல, அதை நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி இந்த பிள்ளைங்க இந்த புத்தகங்களை எல்லாம் அவங்களுடைய ஆசிரியர்களுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. அப்போ ஆசிரியர் வந்து அந்த புத்தகங்களை வாங்கணுங்கிறது என்னோட ஆசை. இந்த பிள்ளைகளுக்கு இதுவரை பாடம் சொல்லி கொடுத்தா ஆசிரியர்களை நான் மேடைக்கு அழைக்கிறேன். நீங்கள் விறுவிறுன்னு வந்துருங்க. திருமிகு விஜயபிரியா, திருமிகு ஜான்சி, திருமிகு ராஜலக்ஷ்மி. அவங்க இந்த பள்ளியில் இன்னைக்கு இல்லை, அவங்க இப்போ வாலண்டியர் பண்ணுறதில்ல, ஆனால் இருந்தீங்கன்னா வந்துருங்க. திருமிகு நித்யா ராஜேஷ், திருமிகு கணேஷ் அவர்கள், திருமிகு கார்த்திகா, திருமிகு ரமாபிரியா, திருமிகு ஸ்ரீவித்யா ஜானகிராமன், திருமிகு சுகுணா சசீந்தர், அப்புறம் திருமிகு சசீந்தர் அவர்கள், திருமிகு ஜனப்பிரியா, திருமிகு நரேஷ்குமார் அவர்கள், திருமிகு சித்ரா அவர்கள், திருமிகு ஜான்சி அவர்கள், திருமிகு வசந்த் அவர்கள், திருமிகு ராதிகா அவர்கள். எல்லாரும் நான் நிறைய பேரை கூப்பிட்டேன், இன்னும் மூணு பேர் தான் வந்திருக்கீங்க. தயவுசெய்து எல்லாரும் வந்துருங்க. இந்த புத்தகத்தை வெளியிட்டு கொடுப்பதற்கு நம்முடைய சிறப்பு விருந்தினர் ஐயா ராஜகோபாலன் ஸ்ரீதரன் அவர்களை அன்புடன் மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். ஐயா, அங்க நான் இதை பற்றி சொல்லிடுறேன் கொஞ்சம். ஐயா, நீங்கள் இங்கே இந்த புத்தகம் எப்படி இந்த பிள்ளைங்க எழுதுறாங்கன்னு நான் வருஷா வருஷம் சொல்கிறது தான். நிறைய பேர் வந்து கேட்பீங்க, என் பிள்ளையும் எழுதணும் அப்படின்னு. முதல்ல அது பெற்றோரோட இனிஷியேட்டிவாக இருக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். எனக்கு என் வகுப்பில் படித்ததுக்கப்புறம் நான் வந்து சம்மர் குரூப்னு ஒரு குரூப், வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கேன். விருப்பப்பட்டவங்கெல்லாம் அந்த குரூப்பில் சேர்ந்துக்கலான்னு சொல்லுவேன். அந்த குரூப்பில் ஒரு நூறு பேர் இருப்பாங்க. ஆனால் நான் சம்மர் ஒர்க்குன்னு கொடுப்பேன். அது வந்து இந்த பாடமாக இல்லாமல் ஒரு விளையாட்டுத்தனமாக தமிழை படிப்பது போல் நான் அந்த குரூப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை கொடுப்பேன். நிச்சயமாக வாசிக்கிறது எழுதுறது கொஞ்சம் கொஞ்சம் வரும். அப்படி கொடுக்கும்போது நான் வந்து முக்கியமாக ஒன்று கொடுப்பேன். ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு ஒரு தடவை நான் ஒரு வரி கொடுப்பேன். அதை வச்சு அவங்க ஒரு கதை டெவலப் பண்ணி எழுதி கொண்டு வரணும், எழுதி எனக்கு அனுப்பணும். ஒரு பதினஞ்சு வரிக்குள்ளே அந்த கதை இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அதில் ஒரு கட்டாயம் ஒரு பிளாட் இருக்கணும், ஒரு பிரச்சனை இருக்கணும், ஒரு தீர்வு இருக்கணும், கேரக்டர்ஸ் இருக்கணும், ஒரு நல்ல கதையாக அது இருக்கணும். அப்படி குழந்தைங்க எழுதாத மாதிரி எனக்கு தெரிஞ்சால் நான் அந்த கதையெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடுவேன். எனக்கு தெரியும் அஞ்சாவது படித்து முடிக்கிற பிள்ளைங்க எவ்வளோ எழுதுவாங்க, அவங்க எப்படி சிந்திக்கிறாங்கன்னு ஓரளவுக்கு எனக்கு தெரிகிறதுனால அவங்க எழுதுன மாதிரி கதையாக இருந்தால் மட்டும்தான் ஏற்றுக்கிட்டு அதில் பிழையெல்லாம் திருத்தி அதை பிரிண்ட்டுக்கு அனுப்புறது வழக்கம். அப்படித்தான் இந்த பிள்ளைகளும் எழுதியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி நூறு பிள்ளைகள் அந்த குரூப்பில் இருக்காங்க. ஆனால் கதை எழுதுனது வெறும் மூணு பிள்ளைங்க தான். இந்த பிள்ளைகளுடைய பெற்றோரை நான் மேடைக்கு அனுப்ப அழைக்கிறேன். நான் மறந்துட்டேன். பெற்றோர் தயவுசெய்து நீங்கள் வந்துருங்க, கட்டாயமாக நீங்கள் மேடைக்கு வந்துருங்க. பிள்ளைகளுடைய பெற்றோர், சிவானியுடைய பெற்றோர், தக்ஷினேஷுடைய பெற்றோர் மற்றும் அதிதேவோட பெற்றோர், நீங்கள் தயவுசெய்து மேடைக்கு வந்துருங்க. உங்கள் பிள்ளையுடைய புத்தகம் வெளிவரும்போது நீங்கள் இருக்கணும். அப்படி இந்த பிள்ளைங்க எழுதுகிற கதையை நாங்கள் பிழை திருத்தினதுக்கப்புறம் ஐபாட்டிக்கு அனுப்புவோம். அவங்க வந்து இதை பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதைத்தான் பிரிண்ட் பண்ணோன்னே இப்போ நம்ம இதை வெளியிட போகிறோம். சரியா? முதல்ல நம்ம வெளியிட போகிறது சிவானி முருகப்பிரசாதோட புத்தகம். வந்து என் கனவு தேவதை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கா. எல்லாரும் நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறது ஒன்றே ஒன்று தான், கட்டாயம் இந்த பிள்ளைகிட்ட இந்த புத்தகத்தை வாங்கியாவது நீங்கள் பாருங்கள். எவ்வளவு அழகாக இந்த கதை இருக்குன்னு நான் ஆச்சரியப்பட்டு போனேன். உண்மையாகவே அவ்வளவு கற்பனை வளத்தோட அந்த பிள்ளை ரொம்ப அழகாக ஒரு பாசிட்டிவான ஒரு கருத்தை முன் வச்சு ரொம்ப அழகாக எழுதியிருக்காவ.
எல்லாரும் முடிஞ்சா வாசிச்சு வாங்கியாவது என்னன்னு பாருங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த புத்தகத்தை நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் வெளியிட சிவானியினுடைய ஆசிரியர்கள் அத்தனை பேரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா நீங்கள் முன்னாடி வந்துருங்க, இங்கே வந்துருங்க ஐயா. சிவானி நீங்கள் வாங்க ஐயா, இதை வச்சுக்கோங்க. சிவானி நீ ஆசிரியர்கள் முன்னே வந்துருங்க. சிவானியுடைய பெற்றோர் வாங்க. சிவானியினுடைய ஆசிரியர்கள் முன்ன வந்துருங்க, அப்பதான் அவளோடதுன்னு தெரியும். சிவானி போடா. சிவானி எழுதின கதை என் கனவு தேவதை அப்படிங்கிற கதை. அதை பிரிச்சிடலாம் பிரிச்சிடலாம். என் கனவு தேவதை அப்படிங்கிற கதை. ஐயோ ரொம்ப கஷ்டமா போட்டிருக்கேன், பிரிக்க வரலையா? ஆ. என் கனவு தேவதை அப்படிங்கிற கதை சிவானி எழுதியது. ஒரே ஒரு ஆசிரியர் தான் இருக்காரு. சரி, நன்றி. அடுத்த அடுத்த புத்தகம் நீங்கள் கையில் வச்சுக்கலாம். அடுத்தது தக்ஷினேஷ் எழுதின கதை சிசிடிவியின் சாதனை அப்படிங்கிற கதை. இதுதான் தக்ஷினேஷ் எழுதினது. தக்ஷினேஷனுடைய பெற்றோர் அப்புறம் மற்ற ஆசிரியர்கள் எல்லாரும் இந்த புத்தகத்தை வாங்கிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். தக்ஷினேஷனுடைய ஆசிரியர்கள் எல்லாரும் இந்த புத்தகத்தை, ஏன்னா இந்த பிள்ளைங்க வந்து ஆசிரியர்களுக்கு தான் அர்ப்பணிக்கிறாங்க இந்த புத்தகத்தை. எல்லாருடைய பங்கும் எழுத சொல்லி கொடுத்த அத்தனை பேரினுடைய பங்கும் இதில் இருக்கிறது. சிசிடிவியின் சாதனை, இதையும் நீங்க வாங்கி பார்க்கணும். நான் சிவானியோட புத்தகத்தை மட்டும் வாங்கி பார்க்க சொல்லலை, இதையும் நீங்க வாங்கி பார்க்க. கேட்கலையா? ஆ, நன்றி நன்றி நன்றி, வாழ்த்துக்கள் தக்ஷினேஷ். அடுத்ததாக அடுத்ததாக அதிதேவ் நித்யானந்தன். அவர் வந்து ஒரு வித்தியாசமான பூ அப்படிங்கிற புத்தகத்தை போன சம்மர்லேயே அவர் எழுதினாரு. இப்போ ஆர்வம் அந்த புத்தகத்தினுடைய ரெண்டாவது பாகம் வந்திருக்கு. இப்போ சீக்குவல் எழுதியிருக்கான் பையன். அந்த புத்தகத்தினுடைய ரெண்டாவது பாகம். ஆ அவங்க வெளியிடுவாங்க. அதிதேவிட ஐயா வெளியிட அதிதேவனுடைய ஆசிரியர்கள் வாங்கிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதிதேவனுடைய ஆசிரியர்கள் வாங்கிக்கணும்னு கேட்டுக்கிறேன். பெற்றோர் இருக்கா? அதிதேவ் நீ பல பாக சரியா? வாழ்த்துக்கள் அதிதேவ். இப்போ இந்த பிள்ளைங்க எல்லாரும் அவங்க எழுதி எப்படி எழுத தோணுச்சு அந்த அனுபவத்தை அவங்க சொல்லுவாங்க. ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் பேசுவாங்க. முதல்ல சிவானியை கூப்பிடுறேன். உன்னுடைய அனுபவத்தை சொல்லு.
வணக்கம். நான் வந்து என் கனவு தேவதைன்னு ஒரு புத்தகத்தை எழுதினேன். எனக்கு இந்த புத்தகம் எப்படி எழுதணும்னு தோணுச்சுன்னா, நான் வந்து ஒரு நாள் இந்த கனவு கண்டுட்டு எழுந்திரிச்சேன்னா, அதுக்கப்புறம் இந்த கனவை மறந்துடக்கூடாதுன்னு என் அப்பா கிட்ட போய் சொன்னேன். அவங்க சொன்னாங்க, இந்த கனவு ரொம்ப நல்லா இருக்கே, ஒரு கதையாக நீ எழுதலாமேன்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த க கனவை ஒரு கதையாக நான் எழுதினேன். ஆனால் நான் வந்து முதல்ல யூஎஸ்க்கு வரும்போது எனக்கு தமிழ் அவ்வளோவா எழுத படிக்க தெரியல. அதனால் என்னோடய ஆசிரியர்களை தான் எனக்கு எப்படி எழுத படிக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு சின்ன கனவை ஒரு கதையாக எழுத தோணும் போது உங்களுக்கு வர கற்பனை மற்றும் உங்களுக்கு வர சிந்தனைகளாக நீங்கள் ஏன் ஒரு கதையாக எழுதக்கூடாது? நீங்கள் வந்து உங்களுக்கு உதவுறதுக்கு நம்ம ஆசிரியர்களும் இருக்கிறாங்க. அதனால நீங்களும் ஒரு கதைகளை எழுதுங்க. நன்றி.
நன்றி நன்றி. ஓகே, அடுத்து தக்ஷினேஷ் நீ பேசு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தக்ஷினேஷ். நான் மிஸ் ஜெயா வகுப்பில் படிக்கும்போது மிஸ் ஜெயா எனக்கு நிறைய சிறு சிறு புத்தகங்களை படிக்க கொடுத்தாங்க. அந்த புத்தகங்கள் மிகவும் அருமையாக இருக்கும். அதனால் நானும் இப்படி ஒரு புத்தகம் எழுதணும் ஒரு முடிவு எடுத்தேன். அப்பொழுது மிஸ் ஜெயா கோடை விடுமுறையில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, கதை எழுத ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதனால் இதா அந்த அது அந்த கதையுடன் பேர் சிசிடிவியின் சாதனை. நான் என்னுடைய ஆ மிஸ் ஜெயா என்னுடைய ஆசிரியர்களுக்கு, என் பெற்றோர்களுக்கு மற்றும் ஐபாட்டி நிறுவனத்திற்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். என் பேர் அதிதேவ். கடந்த ஆண்டு நான் வந்து ஒரு வித்தியாசமான பூ அஹ், பகுதி ஒன்று எழுதினேன். இந்த ஆண்டு அதே மாதிரி பகுதி இரண்டு இதே புத்தகத்திற்கு எழுதியிருக்கிறேன். இது எல்லாமே காரணம் வந்து ஜெயா ஆண்டியோட சம்மர் சம்மர் ஒர்க்குன்னு சொல்லி ஒரு தமிழ் வாட்ஸ்அப் குரூப்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அதில் நான் ஒரு ஒரு நாள் கதை எழுதுறதுனால தான் இங்கே வந்திருக்கேன். ஆஹ் அதனால அவங்களுக்கு என் முழு முதல் நன்றி. அது மட்டும் இல்லை, ஆனால் மீதி எல்லா ஆசிரியர்களுக்கு அந்த தமிழ் ஆர்வத்தை கொடுத்துருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி. ஆஹ் எனக்கு மட்டும் இல்லை, ஆனால் நீங்கள் எல்லாருமே குழந்தைகளே, நான் சொல்கிறேன், நீங்களும் எழுதலாம், நான் மட்டும் கிடையாது, எனிபடி can right. அதனால நன்றி, வணக்கம்.
இப்போ இந்த பிள்ளைகளை வாழ்த்தி ஐயா ஒரு இரு வார்த்தைகள் பேசுவார்.
மறுபடியும் அனைவருக்கும் வணக்கங்கள். இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த வயசில் புக் எழுதியிருக்காங்க, அதோட படம் இருக்குது, எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது, டீச்சர் கைடன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பண்ணதை பார்க்கும்போது I can see very bright future for these individuals. Not only academically, there are other things important in life, like arts, writing ability, putting it together, dedication, all of this come together to see a product like this. So I really want to congratulate the parents, teachers, more than anything to these wonderful kids who have done outstanding job. So let's give a hand for this accomplishment. Thank you.
அனைவருக்கும் மிக்க நன்றி. வாழ்த்துக்கள் பிள்ளைகளுக்கு. நீங்கள் தொடர்ந்து எழுதுங்கள். நன்றி.